மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முப்பத்தி ஓராவது துவக்க விழா நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், மறுமலர்ச்சி திராவிட கழகத்தினுடைய சொந்தங்கள் அனைவரையும் வரவேற்று வணங்கி மகிழ்கின்றேன். முப்பது ஆண்டுகள் கடந்துவிட்டது. எத்தனையோ கட்சிகள் தமிழகத்திலே தோன்றின. தோன்றிய வேகத்திலேயே அவைகளெல்லாம் மறந்து மறைக்கப்பட்டும் போய்விட்டன. ஆனால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் வீடு நடை போட்டு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முழுமுதற் காரணம் அதனுடைய தலைவர் வைகோ. தியாகமும் சேவையும் இரு கண்களாக கொண்டு தமிழ் இனத்திற்காக, மொழிக்காக, பூமி பந்திலே இருக்கின்ற தமிழர்களுடைய பிரச்சனைக்காக ஓங்கி குரல் கொடுக்கின்ற தலைவன். சுக துக்கங்களை எல்லாம் எல்லோரோடும் பங்கு பெறுவது மட்டுமல்ல, துன்பங்கள் வரும்பொழுது தன்னுடைய தோளிலே சுமந்து கொண்டு, சுகம் வரும் பொழுது அவையெல்லாம் தன்னுடைய சகாக்களுக்கு கொடுத்து அழகு பார்த்த தாயுள்ளத்துக்கு சொந்தக்காரர். வாஜ்பாயி அரசவையிலே அவர் மந்திரியாக வேண்டும் என்று அத்வானியும் வாஜ்பாயும் முயற்சி செய்தார்கள். ஆனால் அதை மறுதளித்து தனது சகாக்களுக்கு கண்ணப்பனுக்கும் செஞ்சியாருக்கும் அந்த பதவிகளை கொடுத்து அழகு பார்த்தவர். அதே சமயம் நடைப்பயணமா, வெயில் மழையிலே நடக்க வேண்டுமா, சிறைக்கு செல்ல வேண்டுமா, துன்பங்களை தோளிலே தாங்க வேண்டுமா, அவற்றையெல்லாம் தான் எடுத்துக்கொண்டு மக்களுக்காக பாடுபட்ட தலைவன். ஒரு கவுன்சிலராகட்டும், எம்எல்ஏவாகட்டும், எம்பி ஆகட்டும், இன்றைக்கு கோடிக்கணக்கிலே சொத்துக்கள் சேர்த்திருக்கிற பொழுது எம்பியாகவே கிட்டத்தட்ட பல ஆண்டுகள் இருந்தபோதும் கூட எந்த கரையும் பட முடியாத அளவிற்கு மிகவும் புனிதனாக அரசியல் வாழ்க்கையிலே வாழ்ந்து வந்தவர். பதவி வேண்டாம் என்பதை குருமூர்த்தியை கேட்டால் அவர் சொல்லுவார். பணத்தாசை உண்டா? ஸ்டெர்லைட் ஆலையினுடைய அதிபர் அட்டார்னி ஜெனரல் ராமசாமியையே தாயகத்துக்கு அனுப்பி அனுப்பி வைத்தார். முன்னூறு கோடி ரூபாய் பேரம் பேசுவதற்கு வந்தார். உடனே எந்திரிச்சு வெளியே போங்கள் என்று சொல்லிவிட்டார். ரங்கராஜ் பாண்டேவை கேட்டால் சொல்லுவார், ஸ்டெர்லைட் ஆலையிலே அத்தனை பேரும் அத்தனை அரசியல்வாதிகளும் எங்களால் சரி செய்ய முடிஞ்சது, வைகோவை மட்டும் எங்களால் செய்ய முடியவில்லை என்று ரங்கராஜ் பாண்டே கூறுவார். இப்படி பணத்தாசை இல்லாமல், பதவி ஆசை இல்லாமல் தமிழ் இனம் மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்நாளை ஒப்படைத்துக் கொண்டு பாடுபட்டு வருகின்ற தலைவன். இஸ்லாமியர்களுக்கு வெள்ளிக்கிழமையிலே தொழுகை வேண்டும், இராணுவத்திலே அந்த தொழுகையை பெற்றுக் கொடுத்தவர். டிடிஆர்களுக்கு படுக்கை வசதி இல்லை, அவர்களுக்கு படுக்கை வசதி பெற்றுக் கொடுத்தவர். பெரியார் மையம் டெல்லியிலே இடிக்கப்பட்டது, அதுபோல பல மடங்கு மதிப்புள்ள பெரியார் மையத்திற்கு இடம் வாங்கி கொடுத்தவர். காமராஜருக்கு மணிமண்டபம் கன்னியாகுமரியிலே கட்ட முடியாது என்று அதிகாரிகள் எல்லாம் கைவிரித்த பொழுது மகாத்மா காந்திக்கு கட்டியிருக்கிறீர்களே, எந்த சட்டம் அதற்கு உங்களுக்கு அனுமதி கொடுத்ததோ அந்த சட்டத்தை பயன்படுத்தி காமராஜருக்கு கொடுங்கள் என்று கேட்டு பெற்றுக் கொடுத்தவர். நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் தனியார் மயமாக்கப்பட்டதை தடுத்து நிறுத்தியவர். இப்படி எத்தனையோ காரணங்கள், SAIL gas, hydro carbon gas, Mekedatu அணை, முல்லைப்பெரியார் அணை, பாலாற்றிலே அணை கட்டுகிறார்கள் என்று தமிழக பிரச்சனைகள் அத்தனையிலேயுமே முன்னால் இருந்து ஓங்கி குரல் கொடுத்த அந்த தலைவன். அதனால்தான் இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு வீடு நடை போட்டுக்கொண்டு இன்றைக்கு அவருக்கு பின்னாலே உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகின்றேன், பின்னை ஒருவரையான் பின் செல்லேன் என்று வைகோவின் பின்னாலே நாங்கள் இன்றைக்கு இருந்திருக்கின்றோம். எங்களது முப்பத்தோராவது ஆண்டு விழா இன்றைக்கு துவங்குகின்றது. வந்திருக்கின்ற பத்திரிகையாளர்களே, ஊடகவியலாளர்களே, எங்களை வாழ்த்துங்கள். தமிழகம் நலமாக இருப்பதற்கு, தமிழினம் வாழ்வதற்கு, தமிழ் மொழி வாழ்வதற்கு எங்களை வாழ்த்துங்கள். தந்தை.